சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி இப்போவே புக் பண்ணுங்க நம் தேச பிதா மகாத்மா காந்தியடிகளுடைய நினைவு தினம் என்று கோட்ஸே வந்து துப்பாக்கியால் சுட்டதனால் மகாத்மா காந்தியடிகள் வந்து மரணம் அடைஞ்சார் இந்த நாளை வந்து மத நல்லிணக்க நாளாக தேசம் முழுக்க வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க ஒரு சாதாரண இளைஞனா உருவாகி அரிய பண்புகளை வளர்த்துக்கிட்டு கடைசியில் மகாத்மா காந்தியானவர் லண்டனுக்கு அவர் வந்து படிக்க போறப்ப அவர் தாய்கிட்ட வந்து மூணு சத்தியம் வந்து பண்ணார் மது அருந்த மாட்டேன் மாமிசம் சாப்பிட மாட்டேன் பிற பிற மாதர்களை தாயாகவும் தங்கையாகவும் நினைப்பேன் வந்து சத்தியம் பண்ணார் அந்த சத்தியத்துப்படி கடைசி வரை வாழ்ந்து காட்டியவர் சத்தியம் மகிம்சை அப்படிங்கிற வழியில வந்து வாழ்ந்தார் அவருக்கு வந்து எல்லா மதத்துலேயும் நண்பர்கள் இருந்தாங்க அதெல்லாம் தாண்டி பைபிள் படிச்சிருக்காரு குரான் படிச்சிருக்காரு பகவத்கீதை படிச்சிருக்காரு இருக்கிற இறை நூல்கள் எல்லாம் படிச்சிருக்காரு கடைசியில் என்ன சொல்கிறாருன்னா எல்லா நூல்களும் இறை நம்பிக்கையும் அற தான் சொல்லுது எல்லா மதமும் சம்மதம் எம் மதமும் சம்மதம்னு சொன்ன ஒரு மகாத்மா அவருடைய நினைவு இன்று ஆமாம் மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது ரொம்ப தேவையான ஒரு விஷயமாக தான் இருக்குது இப்போது அதனால் மகாத்மா காந்தி எப்போவுமே நம்ம நினச்சிக்கிட்டே இருக்க வேண்டிய கட்டாயம் வந்து இருக்கும் நமக்கு இந்தியர்களுக்கு அவரை நினச்சிக்கிட்டு நினச்சிக்கலாம் அவரை ஓகே ஷோக்கில் போயிடலாம் வெல்கம் டு தர்ஃபெக்ட் ஷோ காந்தி இந்த பேரை கேட்டாலே மனசு வந்து அமைதியாகும் தேசப்பிதா வந்து மனசில் வந்து தோன்றுவார் இந்த பேரை கேட்டாலே இப்படி இருக்குன்னா அந்த பேர் வச்சிருக்கவங்க எப்படி நடந்துக்கணும் ம் ஆனா அப்படியே நடந்துக்கிறாங்க சரி அந்த பேர் வச்சு உயர் பதவியில வேற இருக்காரு அமைச்சரா இருக்காரு ஆமா காந்தி வந்து தமிழ்நாடு அமைச்சரவையில ஒரு அமைச்சரா இருக்காரு மகாத்மா காந்தியை பத்தி பேசிட்டு இந்த நியூஸ பேசணும்னு நினைக்கும் போதே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு இருந்தாலும் அவர் அந்த பொது மேடையில திமுக மாணவரணி கூட்டத்துல என்ன பேசியிருக்காரு அப்படின்னா நம்ம கூட்டத்தில் பேசும்போது அரசியல்வாதிகள் பேசும்போது மக்கள் உட்காந்து கேட்பாங்க ஆனா எந்திரிச்சு போகும்போது இவன் சும்மா வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருக்கான் இவன் கிடக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு அதை நம்ம எங்கேயுமே சொல்ல முடியாது அச்சிலெல்லாம் எல்லாம் அதை போடவே முடியாது அப்படியான ஒரு வார்த்தையை வந்து அவரு பயன்படுத்தி இருக்காரு மிக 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 மோசமான கெட்ட வார்த்தை இந்த காந்திதான் நமக்கு அமைச்சரா இருக்காரு கைத்தறி துறை அமைச்சர் வேற இவரு அந்த லட்சணத்துல இதுல வந்து அவங்க விளக்கம் வேற கொடுத்திருக்காங்க நம்ம ரிப்போர்ட்டர் வந்து இந்த மாதிரி அமைச்சர் பேசுறாருன்னு சொல்லிட்டு லோகேஸ்வரன் வந்து கேட்டதுக்கு அது யாரையும் குறிப்பிட்டு பேசல நீங்க அதை வீணா வதந்திய பரப்பாதீங்க அப்படின்னு வந்து சொல்றாரு யாரையும் குறிப்பிட்டு பேசலைன்னா கூட இப்படி ஒரு வார்த்தையா அமைச்சர் அமைச்சர் யாருமே இந்த வார்த்தையே பேச கூடாது அப்படி இருக்கும்போது ஒரு பொது மேடையில ஒரு அமைச்சர் இத எங்க போய் சொல்றது யாரையும் குறிப்பிட்டு பேசலையா யாரையும் குறிப்பிட்டு பேசலன்னா எதுக்கு வந்து பொது மேடையில பேசணும் மக்கள் முன்னாடி இதெல்லாம் தண்டி இப்ப இல்ல வீடியோலேட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டரை கூப்பிட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க பல ரிப்போர்ட்டர் அந்த வேலூர் ரிப்போர்ட்டர் பேசுனப்ப அவங்க வாயை கண்ட்ரோல் பண்ணணும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியலனால அவரை ஷேர் பண்றவங்க குப்ட்டு மிரட்டறதுணில வந்து பேசுனா என்ன நடக்குது இங்க இதெல்லாம் தண்டி காந்தியுடைய மகன் வந்து வினோத் காந்தி இவரு பேரும் காந்தி ஆனா மூத்த நிர்வாகிகளை மதிக்க மாட்டாரு இவருடைய ஆட்கள் எல்லாம் வச்சு மேடைக்கு மேடை அரக்கோணம் எம்பி இவருதான் சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க துரைமுருகன் கிட்ட துரைமுருகனுக்கும் காந்திக்கும் ஆகாது இப்ப ராணிப்பேட்டையில் இருக்கிற ஒரே எம்பி தொகுதினா வந்து அரக்கோணம் தான் அரக்கோணத்துல இப்ப யார் வந்து சிட்டிங் எம்பியா இருக்காங்கன்னா ஜெகத் ரச்சகன் இருக்காரு ஜெகத் ரச்சகனுக்கு கொஞ்சம் நிறைய நம்பிக்கைகள்லாம் ஜாஸ்தி ஜோசியம் பார்ப்பாரு ஜாதகம் பார்ப்பாரு அவர் ஒரு டைம் மட்டும் ஒரு டைம் தான் அரக்கோணத்தை ஜெயிக்கிறாரா அப்படி பாக்குறப்ப இந்த டைம் ஜெயிச்சுட்டாரு இங்க திருப்பி அடுத்த முறை அரக்கோணத்துலாம் தோத்து போயிருவோம் ஒரு எண்ணம் இருக்கு இதை வந்து ஸ்மெல் பண்ண காந்தி தரப்பு மகனை வந்து அமைச்சர் ஆக்கிடலாம் எம்பி ஆக்கிரலாம் அப்படிங்கிற மூட்டில் வந்து போய்கிட்டு இருக்கு மேடைக்கு மேடை பேச ஆரம்பிச்சிருக்காங்க ராணிப்பேட்டை மாவட்டம் ஃபுல்லாக இப்போ குடும்பம் வந்துச்சுன்னா காந்தி குடும்பம் வந்துச்சுன்னா திமுக கட்சியும் சரி மக்களையும் சரி இப்பயே வந்து அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி குழம்ப ஆரம்பிச்சிருக்காங்க ஆனா என்ன காந்தியோட ட்ரெஸ் எல்லாம் பாக்குறப்ப காந்தி வந்து மேலாடியே போடாம வந்து கதர் சட்டைகள் கதர் வேஸ்ட் மட்டும் அணிஞ்சிட்டு எல்லா பக்கமும் போய்கிட்டு இருந்தாரு காந்தி வினோத் காந்தி டிரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு லட்சம் தேவனே தெரியல இல்ல நீங்க அவரோட இவங்களை பேசவே வேணாம் விட்டுருங்க இவங்க எல்லாம் எதுலயும் சேர்க்க முடியாது விட்டுரலாம் அடுத்த செய்தி வந்து அடுத்து இல்லைன்னா திமுக தான் திமுக வந்து இந்த ஒருங்கிணைப்பு குழு வந்து மீட்டிங் போட்டுருக்காங்க அன்னாரி வாலயத்துல திமுக ஒருங்கிணைப்பு குழு ஒவ்வொரு இருந்து வந்து அவங்களோட கோரிக்கையெல்லாம் வைக்கிறாங்க யாரை நிப்பாட்டலாம் நம்ம தொகுதி டிஎம்கே வெயிட்டா இருக்கா இல்லையா இல்ல கூட்டணி கட்சி கொடுக்கலாமா கூட்டணி கட்சி முன்னாடி இருந்திருந்தாங்கன்னா கூட்டணி கட்சி ஏதாவது செல்வாக்கு இருக்கா இது மாத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முக்கியமா அந்த காரைக்குடியில இருந்து ஒரு பெரிய வேன் பஸ் எல்லாம் முடிச்சே கிளம்பி இருக்காங்க அன்னார் வாடகையத்துக்கு கார்த்திக் சிதம்பரத்துக்கு நீங்க சீட்டே கொடுக்கக்கூடாது இந்த முறை சீட்டு கொடுத்தீங்கன்னா நாங்களாம் வேலை செய்ய மாட்டோங்கிறத தலைமையிலேயே திமுக நிர்வாகிகள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க இவ்வளோ வந்து தொகுதி பக்கம் வந்து எட்டி பார்க்கல திமுக வந்து மதிக்கிறது இல்லை திமுக ஏதாவது பண்ணால் விமர்சனம் பண்ற பொது மேடைகள்லையும் சரி அந்த எல்லா இடத்துலையும் சில இடங்களையும் விமர்சனம் பண்ணுறாங்க இவருக்கு எப்படி நம்ம வேலை செய்ய முடியும் செஞ்சு கொடுக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க சொல்றாங்கன்னா ஒரு தொகுதி மக்களா பேசலாம் எங்க தொகுதி அப்படி வந்து இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்போதுல காங்கிரஸ்ல இருந்து கார்த்தி சிதம்பரன்னாரு பாஜகல இருந்து மக்களே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆனாங்க இப்ப திரும்ப அந்த தொகுதிக்கு யாருக்கு கொடுக்க போறாங்க ஆனா நிர்வாகிகளும் சரி காங்கிரஸ் அவருக்கு கொடுக்க கூடாதுன்னு எதிர்ப்பு இருக்கு ஆமா காங்கிரஸ் கட்சிக்காரங்க எதிராதான் இருக்காங்க ஏன்னா சோனியா காந்தி தமிழ்நாடு வந்தப்ப மீட்டிங் நடத்தினப்ப

இங்க உதயசூரியன் சின்னத்துல நிக்குது நில்லுங்க அப்படிங்கிறாங்கன்னா இங்க இருந்து அண்ணாபாளையத்துல இருந்து ஏன்னா டார்ச் லைட் எல்லாம் மக்கள் எல்லாம் பெருசா போய் சேரவே கிடையாது நீங்க லைட் லைட்டை போட்டு அடிச்சுட்டு இருந்தீங்கன்னா கொஞ்ச தூரம்தான் லைட் வரும் இதே உதய உதயசூரியன் எல்லாருக்கும் லைட் போகும் மக்கள் ரெஜிஸ்டரான ஆன ஒரு இது இவரு இந்த சைடு தான நினைக்கிறாங்கன்னா நம்ம கட்சி இவ்வளவு தூரம் டெவலப் பண்ணி வந்துட்டு திரும்பி உதயசூரியன் போய் நின்னா ஒரு அணிய மாதிரி நினைச்சிருவாங்க மக்கள் நம்ம ஒரு இமேஜ்க்கே டேமேஜ் ஆயிருமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்கண்ணா ஓகே ஆனா கிடைச்சதுன்னா தென் சென்னை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க இல்லாட்டி வந்து தென் தான் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் அவரே தானே சொன்னார் ஒரு மேடையில ஆமா வேலைச்சேரியில் வேற ஏதோ வேலை எல்லாம் பார்த்துட்டு இருக்கதா சொல்றாங்க தென் சென்னைக்குட்பட்ட தொகுதிகளில் சரி ஒரு சீட் வாங்கிட்டு உதயசீரன் நிப்பாரா பொறுத்து இருந்து தான் பார்க்கணும் இன்னொரு பக்கம் என்னன்னா இந்த விக்ரம் படம் ஹிட் ஆனப்ப உதயநிதி ஸ்டாலின் இருக்காருல்ல ஆமா உதயநிதி ஸ்டாலின் வந்து என்னோட தயாரிப்பு நடிக்க போறாருங்கிற மாதிரி எல்லாம் பேசினாங்க அது என்ன பண்ண தெரியுமா அப்பா பத்தின ஒரு பயோகிராஃபி தான் சொல்றாங்க டைம்ல நடந்தப்ப ஸ்டாலின் கஷ்டப்பட்டாங்கிற பத்தின கதை தான் அதனால தான் உதயநிதி நடிக்க போறதா வந்துச்சு அது தயாரிப்பு யாருன்னா கமல்ஹாசன் கமல்ஹாசன் அப்பவே அச்சாரம் போட்டாங்க ஒரு பேஸ்மெண்டாக உங்க டேடியோட இதை நான் பண்றேன் நீங்களே நடிங்க எனக்கு ரெண்டு சீட்டு கொடுங்க ஒருவேளை அந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ரெண்டு சீட்டு கேட்டால் மூணு கூட கொடுத்துருப்பாங்க இப்போதான் அவர் வந்து அமைச்சர் ஆகிறதுனால படத்தெல்லாம் நடிக்கிறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு கல்யாணங்கிறது போக போதும் தெரியும் பட் எலெக்ஷன் டைம்ல இப்போ வாய்ப்பில்லைங்கிறது இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும் ஏன்னா மக்கள்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க எலெக்ஷன் டீச்சர் போய் நடிச்சிட்டு இருக்காருன்னா கேட்டுருவாங்க கேட்டுருவாங்க அதனால ரெண்டு சீட்டு கிடைக்கிறது கஷ்டம் தான் காமெடிக்கு இலாக்கா இருக்கிற அமைச்சரே இப்படி பேசிட்டு இருந்தாருன்னு நம்ம பார்த்தோம் புது மேடைகளில் வந்து இப்படியெல்லாம் கொச்சையா பேசுறாங்க இலாக்கா இல்லாத அமைச்சர் என்ன பேசுறாரு நமக்கு தெரியல சரியில் இருக்காரு இலாக்கா இடைக்காலத்து அமைச்சராக இருக்காரு இப்போ சமூக சிறைத்துறை அமைச்சராக்கிறனால சிறையிலே இருக்கார் அவர் இப்பயே சிறை அமைச்சராக தான் இருக்காரு சிறைத்துறை அமைச்சர் அறிவிக்கப்படாத அமைச்சராக இருக்காரு சிறையில் சிறைவாசிகளுக்கு தேவையான அவரும் சக கைதியாக இருக்கிறதுனால போராட்டம்லாம் நடத்தி முன்னின்று இதெல்லாம் பண்ணுவாரா சிறை கைதிகளுக்கு தேவையான உரிமைகள்லாம் காவல்துறை கேட்டு வந்து வாங்கி கொடுத்து எந்த மாதிரி உரிமைகள் என்னென்னமோ கிடைக்குதுன்றாங்க சரி ஓகே ஜாமீன் மட்டும் கிடைக்கலையாங்க இன்னும் வடம் மீன் இருக்குங்கிறான் வாழ மீன் இருக்குங்கிறான் கயிறு மீன் இருக்குங்கிறான் என்னன்னா மீன் இருக்கா ஜாமீன் மட்டும் போய் ஒவ்வொரு டைம் சொல்றாங்க உயர்நீதிமன்றத்துல திருப்பி ஜாமியன் பாலாஜி தரப்பு ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி கேள்வி கேட்டு இருக்காரு முப்பது நாட்களுக்கு மேல ஒருத்தர் எல்லா அமைச்சராக தொடர்றாரு அது என்ன அடிப்படை இதே வந்து ஒரு அரசாங்க அதிகாரி ரெண்டு நாள் நாப்பத்தி எட்டு மணி நேரம் சிறையில் இருந்தா சஸ்பெண்ட் பண்ணிடுறீங்க ஆனா இவர் வச்சுக்கிறீங்க சட்டத்தின் எல்லாரும் சமமாக தானே இருக்கணும் கேள்வியே நச்சு வந்து கேட்டிருக்காரு கேட்டிருக்காரு வரைச்சிருந்தாதான் எப்போவோ வந்து இது அப்பவே நீதிமன்றம் வந்து ஆலோசனையா சொல்லியிருந்தாங்க கருத்தா சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி ஜனநாயக நாட்டில் நாங்க அதை முடிவெடுக்க முடியாது முதல்வரோட அதிகாரம் தான் இருந்தா கூட இப்படி இருக்கிறதுலாம் தவறு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருந்தாங்க அப்பவாது திமுக அரசாங்கம் திருந்தி தூக்கி இருக்கணும் அமைச்சர் பொறுப்புல இருந்து இப்ப திருப்பி திருப்பி இதே பண்ணிக்கிட்டு இருக்கப்ப எல்லாரும் கேள்வி கேக்கத்தானே செய்வாங்க ஆமா இருநூத்தி முப்பது நாள் ஆயிடுச்சு ஆமா கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் வந்து ஆக போகுது அதுக்கு மேலே ஆகதான் போகுது ஏன்னா பிப்ரவரி பதினாலு ரெண்டரை தான் திருப்பி இந்த வழக்கு எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு டயர்ட் ஆயிட்டர் அந்த வழக்குல இந்த அப்டேட்டும் நீங்க நடக்கவே அவரோட தம்பி அப்சிருக்காரு அசோக் ஏதாவது சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்டாவது இருக்கா செந்தில் பாலாஜி தரப்பு எந்த அப்படியே இருக்கு எந்த அடிப்படையில் நீங்க ஜாமீன் கேட்டுட்டு இருக்கீங்க இருக்காரு அதான் எந்த பக்கம் இருந்தும் ஒரு சின்ன நகர்வு கூட இல்ல அமலாக்கத்துறை பக்கமும் இல்லை இவங்க பக்கம் போறாங்க கேன்சல் ஆயிடுது வராங்க இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க சரி அவங்களும் முயற்சி பண்ணாம இருக்க முடியாது யாரு சிந்தில்பாலஜி திறமையாவது ஜாமீன் கிடைச்சிரும் ஏதாவது தின்னாபத்து துளிங்குற மாதிரி தான் போயிட்டு இருக்குங்க அப்படித்தான் போயிட்டு இருக்காங்க இந்த திமுக பத்தி பேசும்போது முதல்வர் மூகா ஸ்டாலினோட அண்ணன் மூக்கா அழகிரி அவர் ஒரு காலத்துல வந்து கொடி கட்டி பறந்துகிட்டு இருந்தாங்க அவங்க ஆட்கள் எல்லாம் மதுரையில இப்ப எங்க இருக்காங்கன்னே தெரியல ஆஹ் தான் இருக்காங்களா அங்கே ஆனா மதுரைக்குள்ள எங்க இருக்காங்கன்னு தெரியல ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னு அந்த டைம்ல வந்து அவரோட பிறந்த நாள்லாம் எப்படி கொண்டாடுவாங்கங்கிறது மதுரை மக்கள்கிட்ட கேட்டா நல்லா சொல்லுவாங்க இப்போ வந்து அவர் அதுக்கப்புறமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிது இந்த வருஷம் சுத்தமாக எதுவுமே பெரிய தடவுகளெல்லாம் எதுவுமே பண்ணல வெறும் போஸ்டர் மட்டும்தான் ஒட்டி இன்னைக்கு வந்து அவரோட ஆதரவாளர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்களாம் ஓகே அதிகாரம் மருந்து தான் எல்லாமே வெளியே வருது இப்போ அவர் தம்பி அதிகாரத்தில் இருக்காரு அமைதியாக இருக்காங்க அவங்க அவர் வந்து முதலீடுகளை ஸ்பெயின்ல போயிருக்காருல்ல ஸ்பெயின்ல முதலீடுகளை ஈர்த்துட்ருக்காராம் ஆமா ஏதோ ஒரு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு பேசிக்கிட்டு இருக்காரு இன்னொன்று வந்து கேப்டன் விஜயகாந்த் அவருடைய வீட்டுக்கு வந்து ராஜாத்தி அம்மாள் கனிமலி கூட போயிருவாங்க ஓகே ராஜாத்தியம்மா வந்து கேப்டனுடைய படத்துக்கு மணர்லாம் போட்டு அஞ்சலிலாம் செலுத்தினாங்க இன்னொரு பக்கம் வந்து சண்முக பாண்டினு ஒரு கேப்டன் மாதிரி உருவாக்கலாம் அப்படிங்கிறதுனால வந்து கெட்டப்பெலாம் இருக்காங்க அவங்க விஜயகாந்த் மாதிரியே விருதம் வச்சுக்கிறது மீஸ் வச்சுக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டுருக்காங்களாம் இப்படியே உருவாக்கிடணும் பையனை விஜயகாந்தோடைய வாரிசாக மக்கள்னா மக்கள் ஏற்றுக்கிட்டு வாக்களிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபேமிலி பற்றி இருக்காங்க நேற்று கோயம்புத்தூரில் எல்என்டி நீலாம்பூர் ரோட்டில் பெரிய கூட்டம் கூட்டிட்டாங்க அதாவது சினிமா ஸ்டார் வந்துட்டாங்களா இல்லை சினிமா ஷூட்டிங் நடக்குதா இல்லை அரசியல் பற்றியதாக கட்சி மீட்டிங்லாம் போட்டுருக்காங்கன்னு பாக்குறா அப்படி எதுவுமே கிடையாது மை வி த்ரீ ஆட் அப்ளிகேஷன் அந்த நிறுவனத்துல இணைஞ்ச பல பேர் ஒன்றா திரண்டு அந்த நிறுவனத்துக்கு ஆதரவாக ஒன்று திரண்டு இருக்காங்க அதெல்லாம் தன்னிச்சையாக மண் மக்களாக கிளம்பி வந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்துடைய தலைவர் சொல்றாரு சத்யானந்தன் சொல்றாரு ஆனால் வாட்ஸ்அப்ல தான் அந்த மக்களை கூப்பிட்டு வர வச்சிருக்காங்களா அந்த இடத்துல எல்லாரும் நீ வந்துருங்கன்னு சொன்னதுனால இருந்து கேரளால இருந்து ஆந்திரால இருந்து தெலுங்கானால இருந்து நார்த் இந்தியால இருந்தாலும் சேவை வந்திருக்காங்களாம் காரணம் என்னன்னா அவ்வளவு தூரம் அந்த பணம் வந்து கொடுத்துருக்க அடிப்படையில வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க ஆனா இந்த நிறுவனம் வந்து உண்மையாலேயே பணம் கொடுக்குறாங்களா இல்ல ஃப்ராடு நிறுவனமா அப்படின்னு வந்து நிறைய பேர் நேத்தையா கமெண்ட்ல போட்டிருந்தாங்க இந்த நிறுவனம் ஆரம்பிக்கிறப்பவே நிறைய பேர் வந்து நம்ம நாணயமீன டீம் வந்து கேட்டுருக்காங்க நாணயமீனனுடைய வாசகர்கள் அப்ப நம்ம நாணயமீன டீம் ரிசர்ச்சே பண்ணாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் தான் இந்த மைவி த்ரீ இந்த ஆட் வந்து நிறுவனம் அப்ப வந்து ப்ராடக்ட் எல்லாம் அவங்க சேல் பண்ணவே கிடையாது விளம்பரம் பார்த்தா பணம் தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க பிளாட்டினம் கோல்டு சில்லர் வச்சுருக்காங்க நம்ம நாணயம் கேள்வி கேக்கிறாங்க முதல் கேள்வி என்ன ஒரு நிறுவனம் நடத்துறாங்கன்னா பதிவு செஞ்சிருக்கணும்ல உங்கள் நிறுவனம் பதிவு செய்யப்பட்ட நிறுவனமா முதல் கேள்வி அதான் அதுக்கு சத்தியானத்து நிறுவனம் என்ன சொல்றாருன்னா இது வரைக்கும் பதிவு செய்யல எப்படி பதிவு செய்யணும்னு சொல்லிருக்காங்க பதிவு செஞ்சிடலாம் ஒரு கிரெடிபிலிட்டி என்னங்கிறது இந்த பதிலே நமக்கு தெளிவாக தெரியுது அப்புறம் இந்த ஆர்டிகலே சொல்றாங்க எப்படி எப்படிலாம் அதில் வந்து இவர் சொல்கிறதுல எதுவுமே ஆத்தண்டிக் கிடையவே கிடையாது ஃப்யூச்சரில் மக்கள் ஏமாற்றப்படலாம் அப்படிங்குறது நாட்டில் இருந்திருக்கு நானே வீடன் வாசல் டிரைவர் உஷாராக இருக்காங்க இப்போ பாமக நிர்வாகி அசோக்குங்கிறவரு காவல்துறையில் போக கொடுத்தாரு இவங்க நிச்சயம் வந்து பணத்தை சுருட்டிட்டு ஓடிடுவாங்க ஏன்னா அது எந்த விதமான நம்பகத்தன்மை இல்லாமல் அந்த நிறுவனம் வந்து இயங்கி இருக்கு அப்பாவை மக்களை குறி வச்சு இதை வந்து பண்ணுறாங்க பாமக மக்கள் ஈஸியாகாம வந்து போவாங்க அவங்க தான் டார்கெட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னோன்னே அங்க இருக்கிற அந்த சைபர் கிரைம் வந்து வழக்கு பதிவு செய்யறாங்க அதற்கு பிறகு வந்து நான் வெயிட்டு காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு நேத்து வந்து தன்னிச்சையா கூடுறாங்கன்றாங்க அப்படி கிடையவே கிடையாதுங்கிறாங்க இவங்களே வாட்ஸ்அப்ல அந்த மக்களை வழக்கட்டமா வர வச்சு ஒரு கூட்டத்தை கிரியேட் பண்ணி அந்த கூட்டத்துல வந்து அந்த நிறுவனத்தை பத்தி மக்கள் வாயிலிருந்து நிறைய விஷயங்கள் வர வச்சிருக்கிறதா சொல்றாங்க ஆனா நம்ம விசாரிச்ச வரைக்கும் சரி நம்ம அங்க டீம் நாணவன டீம் அங்க இருக்கிற டீம் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா உஷாரா இருங்க இந்த மாதிரி நிறுவனத்துல போய் ஏமாந்து போடாதீங்கன்னு சொல்றாங்க ஆமா இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அவர் மேல அந்த நிறுவனர் மீது வழக்கு போட்டிருக்காங்க ஏற்கனவே பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸார் வந்து வழக்கு போட்டிருந்தாங்க நேற்று இந்த மாதிரி கூட்டம் கூட்டினதுனால பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துறாருன்னு சொல்லி இன்னொரு வழக்குமே அவர் மேல போட்டிருக்காங்க வழக்கு விசாரணை முடியும் போதுதான் அவர் நேற்றுக்கு எத்தாலாம் பேசினார் என்ன எங்க போய் நிக்க போறாரு அப்படிங்கிறது முடியும் போதுதான் தெரியும் ஆனால் லாஜிக் சாதாரணமாவே விஷயம் இன்னைக்கு விளம்பரம் பார்த்தா எப்படி பணம் வரும் ஏதோ ஒண்ணு பண்றான் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் நம்ம மறுபடியும் ஆட்சியை புடிச்சிட்டா ஐபிஎல் டீம்ல பதினோரு பேரும் தமிழர்கள் தான் நான் தான் டீம் கேப்டன் எல்லாம் சொல்லிருந்தாருல்ல பிராக்டிஸ் எல்லாம் வேற ஆரம்பிச்சிருக்கேன் சொன்னாங்க நம்பி நீயா இடம் பிடிச்சாலும் நம்புறேன் நீயே நம்பிக்கைக்கு வாழ்த்துக்கள் அப்புறம் வந்து அண்ணன் ஆட்சி அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுற ஒரு ஒரு நீயும் ஒருத்தர் கனவுதானே என்ன வேணா காணலாம் நடக்குதுன்னு தெரிஞ்சா கூட கனவு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க சரி ஓகே இதை வச்சு சோசியல் மீடியால ஒரு வீடியோ சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு பயங்கர வைரல் சரி நான் போட்டு காமிக்கிறேன் நம்ம நேர்களுக்காக போடுங்க எதிரானவங்க ஐபிஎல் இதுக்கு முன்னாடி இந்த தெடல்ல விளையாடும் போது நாங்க ஒண்ணும் சொல்லல எங்க வாழ்க்கையோட விளையாடாதீங்கிறான் உணர்வு கொந்தளிப்புல இருக்கேன் தெருவுல ஒரு ஒரு வீட்டுல சாவு இருந்தா அந்த தெருவுல யாருமே கரிசோறு சமைக்கிறது இல்ல அது ஒரு மனித மாண்பு ஏன் இனத்துல ஒரு இளவு இருக்கு நாங்க துன்பத்துல துயரத்துல இருந்து துடிச்சு போராட்டு இருக்கேன் இந்த நேரத்துல வந்து விளையாட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது அது ஒரு திசை இருக்கும் அது ஒரு முயற்சி தானே வீடியோவா எப்படி வந்து எங்கயோ போயிட்டு இருக்காங்க முகத்தெல்லாம் மாத்தி பேசுற மாதிரியே இருக்கு ஆமா நிக்க வேண்டிய இடத்துல அவர் நின்னு பேசுறாரு அது அவரோட கனவு எப்ப நினைவாகுதுன்னு நம்ம பார்ப்போம் இப்போ இவர் வந்து அடிக்கடி சொல்றது முப்பாட்டன் முருகன் அப்ப இந்த முருகனை வச்சு ஒரு வழக்கு வந்து வந்திருக்கு பழனியில வந்து என்ன ஆயிருக்குன்னா போர்டு வைக்கணும் இந்த மாதிரி இந்துக்கள் அல்லாத ஒரு கூடாது இந்த கோயிலுக்குள்ள அப்படின்னு போர்டு வைக்கணும்னு ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிழையில வந்து போட்டிருந்தாங்க அந்த வழக்கை விசாரிச்சு வச்ச நீதிபதி இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்துக்கள் அல்லாதவர் வந்து அங்கே நுழையக்கூடாது அதே மாதிரி வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் அங்கே நுழையக்கூடாது அதுக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒருவேளை வேற மதத்தினர் வந்து அங்கே நுழையணும் அப்படின்னு நினைச்சா அங்கே உள்ள பதிவேட்டில் எனக்கு வந்து இந்த கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நான் வந்திருக்கேன்னு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு உள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு வந்து உயர் இருந்து வந்திருக்கு ஓகே இதுக்கு முன்னாடி தர்காவுக்கு போவோம் நம்ம சர்ச்சுக்கு வந்து போவோம் கோயிலுக்கு வந்து போவோம் வேளாங்கண்ணிக்கு வேளாங்கண்ணி திருவண்ணா நடந்தாலே பெரும்பாலும் போறது எல்லாமே இந்துக்கள் தான் ஆமா காரைக்குடியில் சில கோயில்களுக்கு இஸ்லாமியர்கள் வந்து பால்குடன் டைம்லாம் நிறைய பண்ணுவாங்க அந்த கோயில்களை கட்டி எழுப்பியதுமே இஸ்லாமியர்கள் தான் அங்கெல்லாம் ஓகே எதுன்னு சொல்றோம்னா அந்த இதெல்லாம் வருது மத நல்லிணக்க நாள்வா இன்னைக்கு அதனால நீதிமன்றத்துல காந்தி போட்டோல்லாம் இருக்கும்ல ஆமா இருக்கும் இப்ப இந்த மத நல்லிணக்கத்தை பத்தி பேசும்போது கர்நாடகாவில் அந்த மத நல்லிணக்கத்துக்கு பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரி பாஜக கவர்மெண்ட் இருந்தப்போ ஹிஜாப் ஹலால்னு பிரச்சனை வந்துட்டு இருந்தது இப்போ காங்கிரஸ் ஆட்சி நடக்குது எதிர்கட்சியா இருக்க பாஜக என்ன பண்ணிருக்காங்க மாண்டியா மாவட்டத்தில் கீரகோடு கொடி இந்திய கொடியும் அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து கர்நாடகாவுக்கு ஒரு மாநில கொடி இருக்கு அதையும் வந்து ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கியிருக்காங்க வாங்கினவங்க என்ன பண்ணிருக்காங்க இந்த கொடிகளை ஏத்தாம அங்க போய் ஹனுமான் கொடியை வந்து ஏத்தி பறக்க விட்டுருக்காங்க இதை பார்த்த போலீஸ் வந்து விவரம் தெரியாம வந்துருக்க போறாங்க அனுமனுடன் தேசிய உடனே சில கும்பல் நினைச்சுட்டு இருக்கு அது கூட நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க அங்க சில பேரு அதுதான் வந்து என்ன பண்ணிருக்காங்க இப்ப அந்த கொடியை எடுத்துட்டு தேசிய கொடியை பறக்க விட்டுருக்காங்க போலீஸ் உடனே இங்க சி டி ரவின்னு ஒருத்தர் அடிக்கடி இங்க வந்துட்டு போவாரு அவருதான்ப்பா தமிழ்நாடு பாஜக மேலிட பொறுப்பாளர் இருந்தாரு இருந்தவர் தோத்துட்டார் தோத்துட்டாரு ஆமா கர்நாடகால தோத்தாருல அப்பவே மக்கள் அவருக்கான ரிசல்ட் சொல்லிட்டாங்க இப்ப போராட்டம்னு சொல்லிட்டு அங்க போய் என்ன பண்ணிருக்காரு இவங்க வந்து அனுமான் கொடியை எடுத்துட்டு தாலிபான் கொடியை ஏத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னது இப்ப பெரிய சர்ச்சையா இருக்கு இந்திய கொடியை தான் அவங்க ஏற்றிருக்காங்க இந்திய கொடியாக அவர் ஏன் தாலிபான் கொடின்னு வந்து சொல்கிறாரு அப்படிங்கிறப்ப சர்ச்சை போயிட்டுருக்கு அவர் சொல்கிறார் பேசும்போது தாலிபான் காலம்லாம் மலையாரி போச்சு இனிமேல் அனுமான் கொடி தான் பறக்கணும்லாம் பேசுகிறாரு ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டுக்கிட்டு இதுக்கு வந்து போராட்டம் வேறு நடத்தியிருக்காங்க இப்போ சித்தராமையா வந்து என்ன சொல்கிறாருன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயந்தான் இதை பெருசாக்கி அரசியல் அடைய பார்க்குது பாஜக நானும் இந்து தான் நான் எல்லா மக்களையுமே நேசிக்கிறேன் இவங்க தேவையில்லாமல் மதத்தை அரசியல் பண்ணுறாங்க மதத்தை வச்சு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை வெடிச்சிருக்கு சிடி ரவி வந்து டெல்லியிலையும் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர் மேலே ஒரு வழக்கு இருக்கு சுரங்கத்துறையில் பணம் அவருக்கு லாபம் அடைகிற மாதிரி சில சயின்ஸ்லாம் போட்டார் மைனிங் ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்லாம் வந்து நம்ம ஷோவில் பேசியிருந்தோம் அந்த ஊழலில் அவருக்கு பல முறை சம்மன் அனுப்பிச்சிருந்தாங்க ஜனவரி இருபதாம் தேதி ஒரு வழியாக வந்து நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொன்னோன்னா அவர் வீட்டுல ஜார்க்கண்ட்ல ராஞ்சியில வச்சு அவர் வீட்டுல வச்சு விசாரணை எல்லாம் நடத்தினாங்க அமலாக்கத்துறை ஏழு மணி நேரம் விசாரணை நடத்திட்டு திரும்ப ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆஜராகுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு கிளம்பி டெல்லிக்கு போனவரு எங்க போனாருன்னே தெரியல அப்படின்னு இன்னைக்கு காலையில இடி சொல்லியிருக்காங்க தலைமுறை ஆயிட்டாரு இருபத்தேழாம் தேதி சார்ட்டர் ஃப்ளைட்டில் கிளம்பி டெல்லிக்கு போயிருக்காரு இருபத்தி எட்டாம் தேதி வெளியெல்லாம் போயிட்டு வந்து நைட்டு டெல்லி வீட்டுக்கு வந்திருக்காரு ஆனால் இருபத்தொன்பதாம் தேதி அவரை காணும் எங்கே போனார்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில் ஈடி வந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க டெல்லியில் உள்ள வீட்டுக்கு அங்கே போனால் யாருமே இல்லை அந்த கார் ரெண்டு பிஎம்டபிள்யூ காரை சீஸ் பண்ணிட்டு அந்த டிரைவரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அவருக்குமே அவர் எங்கே இருக்காருன்னு தெரில அப்படின்லாம் சொல்லி ஈடிலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க சொல்லிட்டு இருந்த நேரத்தில் ஒரு லெட்டருமே அவர் இடிக்கு அனுப்பியிருந்தாரு நான் வந்து முப்பத்தொன்னாந்தேதி ஆஜராகிறேன் அதாவது நாளைக்கு ஆஜராகிறேன்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்தாரு அனுப்பிட்டு இருந்தபோது இவர் ஆனால் அப்பயுமே எங்களால் அவரை ட்ரேஸ் பண்ண முடியல அவரோட அவர் மொபைல் மட்டும் இல்லாமல் அவரோட செக்யூரிட்டி எல்லாரோட மொபைலுமே சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது அப்படின்னு சொல்லி இடியிலன்னு சொன்னாங்க அந்த நேரத்தில் வந்து வெளியே வந்துட்டார் ராஞ்சியில் அவங்க வீட்டில் வந்து இப்போ மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்காரு மினிஸ்டர்ஸோட நம்ம இப்போ பேசிட்டு இருக்கும்போது அவரும் பேசிட்டு இருக்காரு அதுக்குள்ள கிளப்பி விட்டாங்க மத்திய அரசு உளவுத்துறைன்னு ஒன்று இருக்கே ஒரு சிஎம் என்ன பண்றாரு கூட கண்காணிக்க மாட்டாங்க அந்த உளவுத்துறை அதுதானே அவர் ஃபோன் ஆன் ஆயிருந்தா தெரிஞ்சிருக்கும் ஃபோன்ல தானே அந்த தான் ட்ரேஸ் பண்ணலாம் அப்படி பாருங்க எல்லாருக்குமே தான் தெரியும் கண்டுபிடிச்சிருவாப்பா அதுதான் ஃபோன் பண்ணா நீ இருக்கியா இல்லையான்னு தெரியும் போன் பண்ணேன்னா அப்படின்னு தெரியும் சாதாரண விஷயம் தானே ஆமா ஆனா வந்து அவர் நேத்துலாம் எங்க இருந்தாருன்னு உண்மையிலே அவங்க எங்க இருக்காருன்னு அவங்க கட்சிக்காரங்களே சொல்லலாம் இருக்காரு எங்களோட பேசிட்டு தான் இருக்காரு

அவர் வந்துருவாரு வந்துருவாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இன்னைக்கு வந்திருக்காரு இன்னைக்கு அவங்க கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா இது பொலிட்டிக்கலாக வந்து பாஜக இந்தியா கூட்டணியை வீக் பண்ணணும்னு சொல்லி தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு வந்து காந்தியோட நினைவு தினம் காந்திய கொன்னவர்கள் வந்து இன்னும் முழுசா வந்து உயிரிழக்கல அதை சேர்ந்தவங்கலாம் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க அவங்க டெமோக்ரஸியுமே கொண்டுகிட்டு இருக்காங்க நாங்க அவங்களுக்கு எல்லாம் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க நம்ம யாரும் சொன்னாங்க யாரையும் சொல்ல முடியாது ஆடியன்ஸ் அவங்க தெரியும்ல அவங்க அவங்க

எலெக்ஷன் நடக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் மொத்தம் முப்பத்தாறு வார்டு கவுன்சிலர்களும் வாக்களிக்க வேண்டியது அதுல வந்து ஆம் ஆத்மி பதிமூணு காங்கிரஸ் வந்து ஏழு சீட்டு இருபது பேர் நாங்க கூட்டணி அமைச்சிருக்கோம்னு சொல்லியிருந்தாங்க அவங்க கூட்டணியா இருபது பேரும் ஒரு ஆளுக்கு வந்து வாக்களிச்சாங்க பாஜக வந்து பதினாலு பேர் ஒரு இவரை சேர்த்துக்கிட்டாங்க ஒரு இண்டிபெண்ட் கேண்டிடேட்டை சேர்த்து பதினஞ்சு வாக்குகள் பாஜகவுக்கு வந்திருக்கு ஒரு ஆள் சிரோமணி ஆகாதிருத்தனும் அவர் வேற ஒரு ஆளுக்கு வாக்குப்பதிவு பண்ணியிருக்காரு இதெல்லாம் வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கப்புறம் இவங்களுக்கு இருபது ஓட்டு விழுந்திருக்கு ஆனால் இப்போ எட்டு ஓட்டு இன்வேலிடு செல்லாதுன்னு சொல்லிட்டு பன்னெண்டு தான் உங்களுக்கு பிஜேபிக்கு பதினஞ்சு இருக்குது அவங்க தான் வின்னு அப்படின்னு சொல்லிட்டு துணை மேயர் போஸ்ட்டை பிஜேபிக்கு கொடுத்துருக்காங்க சண்டிகரில் இது நடந்திருக்கு இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆம் இருந்து நாங்க ஜெயிச்சிருவோம்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க வந்து இன்வாலிடுன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோமே இப்ப வைரல் ஆகிட்டு இருக்கு அதுல அந்த தேர்தல் அதிகாரி வந்து ஏதோ எழுதுறாரு அந்த அந்த ஒரு செல்லும் ரெண்டு செல்லாது அவரே எழுதுறாங்க அப்படின்னு வந்து ஆம் ஆத்மில சொல்லிட்டு இருக்காங்க இந்த தேர்தல் அதிகாரி இது முன்னாடியே நடக்க வேண்டிய தேர்தல் அன்னைக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நடத்தலை அப்பவே சொன்னாங்க ஆம் ஆத்மில இதெல்லாம் ஒரு ரீசன் ஆக அப்படின்னு இப்ப வந்து அவர் வந்து ஸ்ட்ரிக்ட்டா ஃபாலோ பண்ணதுனால இன்வாலிட் ஆயிருக்கு தேர்தல் ஆணையம் எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கு இதெல்லாம் பாக்குறப்ப நமக்கு தெரியுது தெரியுது சரி ஓகே நடுநிலையோட செயல்படுறாங்க நம்ம வந்து நம்புவோம் அதே மாதிரி ஜார்க்கண்டுக்கு பக்கத்து மாநிலமான பீகாருக்குள்ள நுழைஞ்சிருக்காரு ராகுல் காந்தி அந்த பீகார் நிலைமையில தான் நுழையணுமா ஆமா பீகாரும் பீகாருக்கும் அந்த மேற்கு வங்க இல்லை கிஷன் ஒரு பகுதி அப்படியே ஸ்தம்பிச்சிருக்கு அந்த வீடியோலாம் பார்க்கும்போது ஆயிரக்கணக்கான மக்கள் தலைகள் மட்டும்தான் தெரியுது அந்த அளவுக்கு வந்திருக்காங்க இப்போ அந்த வீடியோவை போட்டு காங்கிரஸ்காரங்கெல்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நிதிஷ்குமார் வேணா பாஜகவோட போயிட்டாருன்னு வச்சுக்கலாம் ஆனால் மக்கள் பீகார் மக்கள் எப்பயும் காங்கிரஸோட இருப்பாங்க ராகுல் காந்தியோட இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை போட்டுட்டு இருக்காங்க கார்கேடையோட திரும்ப திரும்ப சொல்லிக்கலாம் போனதுன்னு நல்லதுன்றாங்க சில பேர் இந்தியா கூட்டணியில் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறாருன்னா நீங்க வந்து கரெக்டா வாக்களிச்சீங்கன்னா ஜனநாயகம் தப்பிச்சுக்கும் தேர்தல் அடுத்த முறை நடக்கும் மோடிக்கு திரும்ப நீங்க வாக்களிச்சீங்கன்னா இதுதான் இந்தியாவுடைய கடைசி தேர்தலா இருக்கும் இதுக்கு மேல நான் சொல்றது ஒண்ணுமே இல்லப்பா அப்படிங்கிறாரு அவரு கலர்றாரு அவர் அப்படி சொல்றாரு ஆனா கடைக்கோடி மனுஷனுக்கு போய் சேருதா அப்படிங்கிறப்ப பெரும்பாலும் செய்திகள் வர மாட்டேங்குது ஆமா இன்னொரு விஷயம் அந்த சிஏஏ பிரச்சனை வந்து திரும்ப தலை தூக்கி இருக்குல்ல ஆமா என்னன்னா அமித் சரேடி சொல்லிட்டு இருப்பாரு என்ன சொல்லுவார்னா சிஏ கொண்டு வர போறோம் கொண்டு வர போறோம் கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு இருப்பாரு பட் தேதி சொல்ல மாட்டாரு இப்போ கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர் சாந்தனு தாக்கர் என்ன சொல்றாரு இன்னும் அடுத்த ஏழு நாட்களுக்குள்ளார நாங்க இந்த சிஏஏவை அமல்படுத்துவோம் அப்படின்ட்டு இருக்காரு அவரு அந்த சிஏ வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம்னு வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு தான் பல பேருந்து கருத்துக்களாக சொல்கிறாங்க நம்ம எதிர்கட்சிகளுமே அது தேவையில்லை இவங்க வந்து வாக்கரசியல் பண்ணுறாங்கன்னு தான் சொல்கிறாங்க பட் அமல்படுத்திட்டாங்கன்னா அது இன்னொரு பெரிய பிரச்சனையாக மாற வாய்ப்பு இருக்கு ஆனால் ஏழு நாள்லங்கும் போது ஒரு உடனடியாக கொண்டு வந்துருவாங்க போல சிஏ அந்த தான் தெரியல இப்போ போன வாரம் திங்கிழமை என்ன பார்த்தோம் ராமர் கோயில் இந்த வாரம் திங்கிழமை என்ன பார்த்தோம் பீகார் ஜார்க்கண்ட் அடுத்த வாரம் நீங்க என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறது தெரியுது இப்பவே டேய் தம்பி நீ தற்காப்பு பிராக்கெட்ல டிஃபென்சிவ் ஷாட்ஸ் அடி அண்ணே உலங்கு வானூர்தி ஹெலிகாப்டர் ஷாட் அடிக்கிறேன் சீக்கிரமா கோப்பையோ தூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே அப்படியே அது சிஎஸ்கே கிடையாது சென்னை சிறப்பு அரசர்கள் சிறப்பு ராஜாக்கள் என்ன தம்பி ஏதோ நீட்னு சொன்ன மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு மோடி உதயநிதியில கேக்குறாங்களா உங்க ட்ரெஸ் ரொம்ப நீட்டா இருக்குன்னு சொன்னேங்க எல்லோரும் டாக்டர் ஆகிட்டா யாருக்கு வைத்தியம் பாக்குறது நோயாளி யாரு சீமான் அப்ப எல்லாரும் விவசாயி ஆகிட்டா யாருக்கு விற்கிறது வாங்குறது யாரு அதிமுக சிங்கங்களாக எதிர்த்து வரும்போது அனைத்து ஆடுகளும் ஓடுகிற நிலைமை வரும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சிங்கம் தவழ்ந்து வருமா என்பதுதான் பிரதமர் மோடிக்கு வந்து விருது கொடுத்துடலாம் என் பெச்சா நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு என்னன்னா ஜனநாயகத்தின் தாய்னு பேசுவார் வெளியில மேடையில எல்லாம் முழங்குவாரு ஜனநாயகம்னா லீடர்கள் வந்து பத்திரிக்கையாளர்கள் கேள்விக்கு பதில் சொல்லணும் அந்த அடிப்படை விஷயமே இது வரைக்கும் பண்ணாம இருக்காரு இதெல்லாம் தாண்டி இப்பதான் ஜனவரி இருபத்தி ஆறு பிரான்ஸ் நாட்டு அதிபர்லாம் கூப்பிட்டு வந்து காமிச்சாங்க வேடிக்கை எல்லாம் காமிச்சாங்க குடியெல்லாம் ஏத்துனாங்க இப்ப வந்து தேசிய கொடி ஏத்துனா ஒருத்தர் இது மேலிட பொறுப்பாளர் வேற அவர் தமிழ்நாட்டுக்கு பாஜக ஒரு காலத்துல சிபி ரவி அவர் வந்து தாலிபான் கொடின்னு சொல்ற அளவுக்கு இப்ப நாடு இருக்கு இதுதான் இருக்கு மக்கள் பிரச்சனைக்காக போராடுறதை விட்டுட்டு இந்த கொடி ஏத்தனம் அந்த கொடி ஏத்தன வேற பேசிட்டு இருக்கு இதெல்லாம் தாண்டி பார்த்தோம் இப்ப லோக்கல் எலெக்ஷன் சண்டிகர் எலெக்ஷனில் ஜனநாயக முறையில நடத்தியிருக்காங்க இதெல்லாம் தட்டி கேட்கணும் மோடி அதை பத்தி பேசாம வேற எதுவும் பேசுவார் நான் என்ன சொல்லுவாருன்னா என் பேச்சா நானே கேட்க மாட்டேன் ஒரு டைம் முடிவு பொண்ணு என் பேச்சு நானே கேட்க மாட்டேன்னு பேசுவார் ஆமா பேசுவார் ஆனால் அது நடைமுறையில இருக்காது சரி ஓகே அந்த விருதை கொடுத்துட்டு விடைபெறுவோம் நன்றி வணக்கம் நன்றி சுற்றுலா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்க ஒரு ஸ்ரீ ஸ்ரீ முருகன் முருகன் உள்நாடு இடத்துக்கு போக புக் ஏஜென்சி உலகம் ரொம்ப போய்கிட்டு இருக்கு நம்ம நம்ம அப்டேட் நீங்க தெரிஞ்சுக்கலாம் போயிடுவோம் அரசியல் சினிமா முதலீடு ஆன்மீகம் விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் தெரிஞ்சுக்க பண்ணுங்கள் பண்ணுங்கள் டிஜிட்டல் லிங்க் தெரிஞ்சுக்கோட் இருக்குது நன்றி